இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமா கைது வீடியோவால் சர்ச்சையில் சிக்கிய டொனால்ட் ட்ரம்ப். யாழ் செம்மணி மனித புதைக்குழி தொடர்பான விசாரணை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைப்பு. அமெரிக்காவின் மியாமி குடியேற்ற தடுப்பு மையத்தில் சிறை வைக்கப்பட்டுள்ள புலம்பெயர் மக்களை விலங்குகளைப் போல நடத்தப்படுவதாக குற்றச்சாட்டு. தமிழகத்தில் சட்டசபை தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் கூட்டணியில் சேர சீமான் மற்றும் விஜய்க்கு எடப்பாடி பழனிசாமி மீண்டும் அழைப்பு. பங்களாதேஷில் கல்லூரி மற்றும் பாடசாலை வளாகத்தில் விமானப்படை பயிற்சி விமானம் மோதியதில் பலர் உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் ஒரு புதிய சர்ச்சையில் சிக்கியுள்ளார். சமீபத்தில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்ட வீடியோ ஒன்றை அவர் தனது ட்ரூத் சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். இந்த வீடியோவில் முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமா ஓவல் அலுவலகத்தில் கைதியாக மத்திய புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்படுவது போல காட்சிகள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் அதில் அருகில் அமர்ந்திருக்கும் ட்ரம்ப் சிரித்துக் கொண்டிருப்பதும் ஒபாமா பின்னணி சிறையில் கைதி உடையுடன் காணப்படுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த காணொளி முழுவதும் கற்பனையில் உருவாக்கப்பட்டதென எங்கு கூறப்படவில்லை என்பதுதான் சர்ச்சையை தூண்டியுள்ளது. இது மட்டுமல்லாமல் ட்ரம்ப் தனது பதிவில் யாரும் சட்டத்திற்கு மேலில்லை என குறிப்பிட்டுள்ளதை பலரும் நேரடியாக ஒபாமாவை குறிவைத்ததாகவே எடுத்துக் கொண்டுள்ளனர். இதேவேளை கடந்த வருடம் ட்ரம்ப் போன்ற தோற்றத்தில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மூலம் உருவாக்கப்பட்ட போப் ஆண்டவர் படம் ஒன்று வெளியான போது அதுவும் கடும் விமர்சனங்களை சந்தித்தது குறிப்பிடத்தக்கது. இப்போது ஒபாமாவை கைது செய்யும் வகையிலான காணொளி சமூக வலைத்தளங்களில் வேகமாக பரவி வருகிறது. வீடியோவை பார்த்த பலரும் ட்ரம்ப் மீது கடுமையான விமர்சனங்களை மேற்கொண்டு வருகின்றனர். ஒரு ஜனாதிபதி மற்றொரு முன்னாள் ஜனாதிபதியை இவ்வாறாக ஏ ஐ வழியாக அவமதிப்பது பொருத்தமற்ற செயல் எனவும் அவரது செயல் பொறுப்பற்றது எனவும் விமர்சிக்கின்றனர். யாழ்ப்பாணம் செம்மணியில் மீண்டும் பரபரப்பாக தொடங்கியிருக்கும் மனித புதைகுழி விசாரணை தற்போது புதிய திருப்பங்களை எட்டியுள்ளது. இடைநிறுத்தப்பட்டிருந்த செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வுப் பணிகள் நேற்று மீண்டும் தொடங்கப்பட்டன. நேற்றைய அகழ்வின் போது புதிதாக மேலும் ஏழு மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதையடுத்து இன்று இரண்டாவது நாளாகவும் அகழ்வு நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இதற்கமைய இதுவரை மொத்தம் எழுபத்தி இரண்டு எலும்புக்கூடுகள் கண்டறியப்பட்டுள்ளன. இது கடந்த காலத்தில் யாழ் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் நிகழ்ந்த ஒரே நேரத்தில் பல உயிரிழப்புகளை குறிப்பது போல கருதப்படுகிறது என அழுத்தமான சந்தேகங்களை ஆராய்ச்சியாளர்கள் வெளியிட்டுள்ளனர். இதேவேளை எதிர்வரும் ஆகஸ்ட் ஆறாம் திகதி அகழ்வாய்வு நடைபெறும் இடத்தில் வழக்கு விசாரணை நடத்தப்பட உள்ளதாகவும் அதிகாரப்பூர்வ தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இந்நிலையில் இதுவரை இந்த விசாரணைகள் யாழ்ப்பாணம் போலீசாரால் முன்னெடுக்கப்பட்டிருந்தாலும் போலீஸ் மா அதிபரின் உத்தரவின் பேரில் தற்போது விசாரணைகள் மத்திய குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இரண்டாம் கட்ட அகழ்வுப் பணிகள் நேற்று தொடங்கப்பட்ட நிலையில் அங்கு அதிகாரிகள் மற்றும் குழுவினரிடையே சற்று பதற்றமான சூழல் நேற்று காணப்பட்டதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் அகழ்வு நடைபெறும் இடத்தில் பிரச்சினைக்கேற்ப நடந்து கொண்டனர் எனவும் தகவல்கள் கூறுகின்றன. அமெரிக்காவின் தெற்கு புளோரிடாவின் மியாமி குடியேற்ற தடுப்பு மையத்தில் புலம்பெயர் மக்களுக்கு எதிரான மனிதாபிமானமற்ற செயல்கள் நடப்பதாக புதியதாக வெளியான ஒரு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் அந்த முகாம்களில் அடைக்கப்பட்டுள்ள புலம்பெயர் மக்களை விலங்குகளைப் போல கையாளப்பட்டதாக கடுமையான குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டதாவது, சிலர் கைகள் மற்றும் கால்கள் பின்னால் கட்டப்பட்ட நிலையில் ஸ்டைரோஃபோம் தட்டுகளில் வைக்கப்பட்ட உணவை மண்டியிட்டு சாப்பிட வைத்ததாக கூறப்படுகிறது. இந்த மனிதாபிமான விரோத செயல் ட்ரம்ப் நிர்வாகம் புலம்பெயர் மக்களை எப்படி நடத்துகிறது என்பதை காட்டும் முக்கிய சான்றாக கருதப்படுகிறது. மியாமியில் உள்ள குரோம் நார்த் சர்வீஸ் முகாம், புரோவர்ட் டிரான்சிஷனல் சென்டர் மற்றும் ஃபெடரல் டிடென்ஷன் சென்டர்களில் நடந்த துஷ்பிரயோகங்களை இவ்வாறு அந்த அறிக்கை வெளிப்படுத்தியுள்ளது. புலம்பெயர் மக்களை இருபத்து நான்கு மணி நேரத்துக்கும் மேலாக பேருந்துகளில் அடைத்து வைத்த சம்பவங்கள், நெரிசலான சிறைச்சாலைகளில் மதிய உணவு மறுக்கப்பட்ட சம்பவங்கள் மற்றும் மருத்துவ உதவி கேட்டு போராடியவர்களை பாதுகாப்பு ஊழியர்கள் தாக்கிய சம்பவங்களும் இதில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. நாங்கள் விலங்குகளைப் போல சாப்பிட வேண்டியிருந்தது என ஒரு கைதி கூறியுள்ளார். மேலும் ஆண் கைதிகளின் முன்னிலையில் பெண் கைதிகள் கழிப்பறைகளை பயன்படுத்தும் நிலை ஏற்படுவதாகவும் போதுமான உணவோ சுகாதார வசதிகளோ வழங்கப்படவில்லை எனவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த காணொளிகள் மற்றும் அறிக்கைகள் வெளியாகியவுடன் சமூக வலைதளங்களில் பரவலான விமர்சனங்கள் எழுந்துள்ளன. அமெரிக்க அரசு இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்குமா என்பதற்காக நாட்டு மக்களும் மனித உரிமை அமைப்புகளும் கவனித்து வருகின்றனர். தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் பத்தே மாதங்கள் உள்ள நிலையில் தேர்தல் களம் இப்போதே சூடுபிடிக்கத் தொடங்கியுள்ளது. முக்கியமாக பல்வேறு அரசியல் கட்சிகள் இடையே கூட்டணி பேச்சுவார்த்தைகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. இந்த சூழலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி மற்றும் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகத்துக்கு மீண்டும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துடன் கூட்டணியில் இணைவதற்கான அழைப்பை விடுத்துள்ளார். இது எதிர்வரும் தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு எதிராக பெருந்திறன் வாய்ந்த எதிரணி ஒன்றை உருவாக்கும் நோக்கத்துடனே அமைகிறது. முன்னதாக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் காங்கிரஸ், வைகோவின் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் உள்ளனர். இந்நிலையை மேலும் வலுப்படுத்த கமல்ஹாசனின் மக்கள் நீதி மய்யம் கட்சியும் அண்மையில் இணைந்துள்ளது. இந்நிலையில் சமீபத்தில் ஊடகத்திடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தேர்தலில் தமிழக மக்கள் ஒரு ஒருங்கிணைந்த ஆட்சியை எதிர்பார்க்கிறார்கள். எனவே தற்போதைய தமிழக அரசை எதிர்த்து ஒரே நோக்கில் செயல்படும் அனைத்து கட்சிகளும் எங்களுடன் கைகோர்க்க வேண்டும். இது சீமான் மற்றும் விஜய் போன்ற தலைவர்கள் அமையும் கட்சிகளுக்கும் பொருந்தும். மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், இதுவரை பாரதிய ஜனதா கட்சியுடன் எந்தவொரு முக்கிய பேச்சுவார்த்தையும் நடைபெறவில்லை என்றும், மக்களின் குறைகளை முதல்வர் ஸ்டாலின் புரிந்து கொள்ளவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் அடுத்த தேர்தலை முன்னிட்டு தமிழக அரசியலில் புதிய கூட்டணிகள் உருவாகும் வாய்ப்பு தற்போது அதிகரித்து வருவதாகவே பார்க்கப்படுகிறது. பங்களாதேஷ் தலைநகர் டாக்காவின் மைல்ஸ்டோன் கல்லூரி மற்றும் பாடசாலை வளாகத்தில் நிகழ்ந்த பயங்கர விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருபத்தேழு ஆக அதிகரித்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதில் இருபத்தைந்து பேர் சிறுவர்கள் என உறுதி செய்யப்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்த எழுபத்து எட்டு பேர் தற்போது டாக்காவின் பல்வேறு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அவர்களில் ஐந்து பேரின் நிலை மிகவும் கவலைக்கிடமாக உள்ளதாக தேசிய தீக்காயங்கள் மற்றும் பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பில் செய்தியாளர்களிடம் கருத்து தெரிவித்த தலைமை சுகாதார ஆலோசகரின் சிறப்பு உதவியாளர் பேராசிரியர் சயதுர் ரஹ்மான், உயிரிழந்த இருபது பேர் உடல்கள் அவர்களின் குடும்பத்தினரிடம் ஏற்கனவே ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இதேவேளை நேற்று ஏற்பட்ட கூட்ட நெரிசல் மற்றும் பரபரப்பை காரணமாகக் கொண்டு பாதுகாப்பை உறுதி செய்ய இன்று முதல் மருத்துவமனை வளாகத்தில் இராணுவத்தினர் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். விபத்துக்குள்ளான பயிற்சி வகை விமானம் டாக்காவின் குர்மிடோலாவில் உள்ள விமானப்படை தளத்திலிருந்து புறப்பட்டு சில நிமிடங்களிலேயே மைல்ஸ்டோன் பள்ளி வளாகத்தின் அருகே மோதி விழுந்ததாகவும் இந்த விபத்து இயந்திர கோளாறால் ஏற்பட்டிருக்கலாம் என இராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவத்தின் பின்னணியில் பங்களாதேஷ் அரசு இன்று ஒருநாள் தேசிய துக்க தினமாக அறிவித்துள்ளது. நாடு முழுவதும் அரசியல், சமய நிறுவனங்களில் கருப்பு கொடிகள் அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டுள்ளன. பள்ளிவாசல்கள், கோயில்கள் மற்றும் தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனைகள் நடைபெற்று வருகின்றன. நீங்கள் இதுவரை கேட்டது ஒனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள ஒனி நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், ஒனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.